Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 16 மாதத்து கன்றுங்க. இது ஒரு ஜோடி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. பருவத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெடியாக உள்ள கன்று தான் சொல்லியிருக்காரு. ரெண்டு கன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக நல்ல ஹைட் வெயிட்டில் அவ்வளவு லட்சணமாக இருக்குது. கன்று ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதி கன்றுங்க. முக லட்சணம் பாருங்கள், ரெண்டு கன்றுமே சூப்பராக இருக்குது, குறையே சொல்ல முடியாது. இந்த கன்று பாருங்கள், ரொம்ப ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. கலரும் நல்ல கலரு. கண்டிப்பாக இந்த கன்று சந்தைக்கு போய் வாங்குனீங்கன்னா எப்படியும் 45,000 ரூபா ரேட் வரும். ஆனால் வீட்டிலேயே 38,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. அதாவது அந்த வண்டி வாடகை, இவங்க போக்குவரத்து செலவு, இந்த இதெல்லாம் கழித்து வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால கம்மி விலைக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரிய வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. கிடாரி கன்றுகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் வாங்கணுன்னா கண்டிப்பாக இவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகளும் நல்லா தரமாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தான் இருக்குது. வேணால் வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்று இந்த ஜோடி கன்று. அதே மாதிரி அவருடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக கால் பண்ணி பேசி நீங்கள் வாங்கிக்காங்க. மாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டுருங்க. ஏன்னா ரெண்டு மாடுமே நல்ல தரமாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு கன்று, பருவத்துக்கு உள்ள கன்று தான், பருவத்துக்கு வந்துருச்சு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.